மிளகு தண்ணி ஆனம் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது இஞ்சி, மிளகு, பட்டை மிளகா, சுட்ட பட்டை மிளகா, வெள்ளைப்பூடு, வெங்காயத்தை போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு தேங்காய் பால் எடுத்து தண்ணி பால் மொதல் பால் எடுத்து வச்சுட்டு தண்ணி பால் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு இந்த மசாலாவில் நம்ம மஞ்சள், சீரகம், மல்லி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோமே, அந்த தூளில் ஒரு 3 ஸ்பூன் போட்டோம். உரப்புக்கு நாங்கள் வந்து மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, உரப்புக்கு நாங்கள் வந்து பட்டை மிளகா சுட்டு போட்டு அரைச்சிட்டோம். வேணுங்கிறவங்க மல்லி மசாலா தூளை போட்டுக்குங்க, மிளகாத்தூளை போட்டுக்குங்க உங்களுக்கு உரப்பு வேணும்னா. ஆனால் உரப்பு ரொம்ப இருக்கக்கூடாது, இப்படி தான் வச்சு சாப்பிடணும். அந்த தண்ணி பால் ரெண்டாவது பாலில் இந்த மசாலாவை கலந்துக்கணும். நம்ம வெங்காயம் தக்காளியை அரைச்சி அதே மசாலாவை நம்ம கலந்துக்குவோம். மசாலா தண்ணியில் கலந்துக்கணும். அதையும் கலந்துக்கிட்டு ரெடியாக்கி வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம அடுப்பில் தாளிப்பு வைப்போம். தேவையான உப்பையும் போட்டு கலக்கி வச்சுக்குவோம். ரெடியாக ஆக்கி வச்சுக்கிட்டு தாளித்து கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம தாளித்து அந்த தாளிப்பை தனியாக எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுப்போம். கருவேப்பிலை, வெங்காயத்தை நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டு அந்த தாளிப்பை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இந்த தாளிப்பை என்ன செய்வோம்னா நம்ம கடைசியில் தான் ஊற்றுவோம். ஆனால் இறக்கி வைப்போம் பாருங்கள், அப்போ தான் இந்த தாளிப்பை நம்ம கடைசியில் ஊற்றுவோம். இப்போ அந்த எண்ணெய் இதை எடுத்து வச்சுட்டு அதில் 2 வெள்ளைப்பூடையும் போட்டு தாளித்து விட்டுட்டு 2 வெள்ளைப்பூடை போடுவோம். அந்த எண்ணெயில் 4 பல்லை போட்டு வதக்கிட்டு ஆணத்தை ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். இது வந்து யார் சாப்பிடணும் அப்படின்னா நம்ம புள்ள குட்டியை, மாசமாக இருக்கிறவங்க எல்லோரும் சாப்பிட்றது. புள்ள குட்டியை பால் கொடுக்குறவங்க கண்டிப்பாக சாப்பிட்றது இது. தாய்மார்கள் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க இந்த மிளகு தண்ணி ஆணத்தை வச்சு சாப்பிட்டா கார மீனை போட்டு இந்த மிளகு தண்ணி ஆணம் வச்சு சாப்பிட்டா தாய்ப்பால் அப்படித்தான் ஊறும் பிள்ளைகளுக்கு. பசும்பால், பாக்கெட் பால், அந்த பால் இந்த பால் கொடுக்க தேவையில்லை. இதை சாப்பிட்டாலே போதும் பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் வேணுங்கிற தாய்ப்பால் பிள்ளைகளுக்கு வரும். இந்த ஆணத்தை சும்மாவே வெறும் வாயில் குடிப்பாங்க. கடைசியில் இறக்க போகையில் நம்ம வந்து இந்த கெட்டிப்பாலை ஊற்றி ஒரு கொதியை கொதிக்க வச்சுட்டு தாளிப்பை தாளித்து கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தோம் பற்றியெல்லாம், அதையும் அதில் ஊற்றிடணும். ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இப்போ தாளிப்பை ஊற்றி வச்சுட்டு நம்ம ஆணத்தை இறக்கி வைக்க வேண்டியதுதான். இது மிளகு தண்ணி ஆணம் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் குழந்த பெற்றவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் சாப்பிடுங்க. குழந்தை இல்லாதவங்க, நம்ம வயிற்றுல புண்ணு அல்சரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறவங்களும் சாப்பிடணும். நல்லா உடம்புக்கு நல்லது. இது எல்லார் வீட்லேயும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு இப்படி இப்படி வச்சு செஞ்சவங்க சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், சாப்பிடாதவங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடு. இந்த குழம்பு சுட சுட ஆணத்தை ஊற்றி சுட சுட மீனை வச்சு அப்படியே சுட சுட நம்ம சாப்பிட்டோம்னாவில் இருக்குது சாப்பாடு, அப்படித்தான் இருக்கும். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு. சுட சுட கார மீன் மிளகு தண்ணி ஆணம். குழம்பு வந்து கெட்டியாலாம் வைக்கக்கூடாது, தண்ணியாக தான் வைக்கணும். மீனானம் நம்ம எப்பயும் கொல கொலன்னு வைப்போமே, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. இது தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வைக்கணும். இதுக்கு புடலங்காய் கூட்டு செஞ்சுருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நம்மளும் சாப்பிடுவோம். பாய்.